தமிழ்நாட்டில் கடந்த மே ஆறாம் தேதி பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. அதில் தேர்ச்சி பெற்றிருந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் நான் முதல்வன் திட்டம் மற்றும் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சியை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்கள் தங்களின் எதிர்கால கனவை நனவாக்கும் வகையில் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் உள்ள பாடப்பிரிவு வாரியாக பட்டய படிப்புகள் மற்றும் கல்லூரிகளை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது, மேற்படிப்பை முடித்தவுடன் கிடைக்கும் வேலை வாய்ப்புகள் ஆகியவை தொடர்பாக வல்லுநர்கள், கல்வியாளர்களை கொண்டு மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டுதல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் மற்றும் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் கௌஷிக், கூடலூர் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில்குமார், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா, மாவட்ட தனியார் பள்ளிகளின் கல்வி அலுவலர் பார்த்தசாரதி மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளின் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
YouTube சொல்லும்போது கூகுள், யூடியூப் பத்தி எல்லாம் சொன்னாங்க. கூகுள், யூடியூப் இதெல்லாம் ஹெட் யாரு தெரியுமா? யார் அது பாஸ்? கூகுளோட ஹெட் யாரு சொல்லுங்க? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சையோட சேலரி தெரியுமா உங்களுக்கு? ஒரு வருஷத்துக்கு சுந்தர் பிச்சையோட சேலரி தெரியுமா? சுந்தர் பிச்சை எந்த ஊருக்காரரு தெரியுமா? எந்த ஊருக்காரர் சுந்தர் பிச்சை? அவரு தமிழ்நாடு ஆளு. He is also Tamilian.
All the students, staff members, அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி எதற்கு அப்படின்னா, நான் ஒரு டீனேஜ் பசங்களோட அம்மா. என்னோட பசங்க வந்து டென்த் அண்ட் டுவெல்த் படிக்கிறாங்க. இப்போ உங்க அம்மாக்கெல்லாம் என்ன ஒரு டென்ஷன் இருக்கு இல்லையா? அம்மாக்கும் அப்பாவுக்கும், ஐயோ என் பையன் என் பொண்ணு என்ன மார்க் எடுக்க போறான், படிக்க போறானா, தூங்க போறானா, பாஸ் பண்ண போறானா, ஹை மார்க் எடுக்க போறானா, இந்த கவலை எல்லாம் இருந்ததா? அதே கவலை எனக்கும் இருக்கு. அப்படி இல்லை, நீங்க எல்லாருமே ஸ்மார்ட் சில்ட்ரன். அனைவருமே வந்து ஏன் ஸ்மார்ட் சில்ட்ரன்? எல்லாம் டுவெல்த் முடிச்சுட்டு மனசுல வந்து அப்பாடா டுவெல்த்து முடிச்சோம், இனிமே யாரும் நம்மளை படி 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 சொல்ல மாட்டாங்க. எந்த டீச்சரும் கிடையாது, எந்த அம்மாவும் கிடையாது, எந்த அப்பாவும் கிடையாது, யாரும் கிடையாது. நான் ஃப்ரீயா இருப்பேன், என் வாழ்க்கையை நான் சாதிச்சிட்டேன், இனிமே சாதிக்கிறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த எண்ணம் எல்லாருக்கும் இல்லையா? ஆமாவா? ஒரு காலேஜ் போயிட்டோம், என்ன நினைப்போம்னா அதிகபட்சம் ஒரு காலேஜ் போகணும், அதை தாண்டி என்னோட எண்ணம் எதுவுமே இருக்கிறது கிடையாது. கரெக்ட்? கரெக்ட். இந்த கூட்டத்தில் நிறைய ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே இருக்க மாணவர்கள் இருக்கிறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.